வணக்கம் மக்களே. இன்னைக்கு சளி, இருமல், தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு இதை உடனடியாக குணப்படுத்துகிற ஒரு சூப்பரான சிக்கன் சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கனை நல்லா தூய்மைப்படுத்தி மஞ்சள் தூள் போட்டு நம்ம வச்சுக்கலாம். பெரிய வெங்காயத்தை பாதி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 10 பல்லு சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி பாதி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு. அதுக்கப்புறம் 2 ஸ்பூனு மல்லி விதை, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், சோம்பு, கல் உப்பு, மஞ்சள் தூள் தேவையான அளவு எடுத்துக்கலாம். மஞ்சள் தூளும் கல் உப்பும் சேர்க்காம மீதி இருக்கிற மசாலா ஐட்டத்தை எண்ணெயே ஊற்றாமல் கடாயில் வறுத்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது கூட இஞ்சி துண்டு ஒரு 4 சேர்த்துக்கோங்க. இது கூட பூண்டு 4 துண்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 6லேருந்து 7 பல்லு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை லவங்கம் போட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பாதி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 2லேருந்து 3 பேர் குடிக்கிற அளவுக்கு தான் சூப்பு பண்ணியிருக்கேன். அதனால் ஒரு 5லேருந்து 6 துண்டு சிக்கன் சேர்த்தா போதுமானது. நல்லா எலும்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பு ரொம்ப ருசியாக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு சிட்டிக்கை மஞ்சள் தூளும் கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்துக்கலாம். இதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நான் இந்த டம்ளர் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுள்ள டம்ளரில் ஒரு 3 டம்ளர் தண்ணியை ஊற்றி குக்கரை மூடி 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுக்கணும். ஒரு சின்ன கடாயில் 1 ஸ்பூன் பட்டர் எடுத்து 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கி இதை கொதிச்சிட்ருக்க இந்த சூப்பில் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ருசியான சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான உப்பு, மிளகுத்தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதை தயார் பண்ணி கொடுத்தேன். எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிக்கன் சூப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.